அதனால் லைவ் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம சேனலுக்கு வரவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், நல்லா சூப்பரான கோல மாவு எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்குறோம். அதை பாருங்கள், சூப்பராக போடுறதுக்கு பாருங்கள். இது வந்து எவ்வளோ மெலீஸாக வருது பாருங்கள் நம்ம கோல மாவு. இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு கலர் கோலமாவு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள், வாங்க லைவுக்கு. நம்ம இன்றைக்கி நேற்றுக்கு ஷாப்பிங் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோலமாவு வீடியோ தான் போட போகிறோம், பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து இந்த கோலமாவு இன்றைக்கி பாருங்கள், நல்லா சூப்பராக ஒரு வீட்டிலே பண்ணது இது கோலமாவு ஒரு அரை அழாக்கு. ஓகேங்களா? அதை பாருங்கள், இந்த கோலமாவு எப்படி இருக்குது பாருங்கள், நைஸாக. இதில் நம்ம வந்து அரை அழாக்கு கோலமாவு கலந்துருக்கோம், மீதி வந்து ஒரு அழாக்கு வந்து அரிசி மாவு கலந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நமக்கு இவ்வளோ இங்கே பாருங்கள், நம்ம போடும்போதே தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பார்த்தீங்களா இந்த கோலமாவு. ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, மிக்சியில் கொட்டி ஒரு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எ எடுத்துட்டோன்னா நமக்கு இந்த மாதிரி நல்லா சூப்பராக சாஃப்டாக கோலமாவு அழகாக கிடைக்கும். நம்ம போடும்போதும் இங்கே பாருங்கள், இந்த டபுள் பட்டை கூட பாருங்களேன், எவ்வளோ சூப்பர் லைனிங்காக வருது பாருங்கள். டபுள் பட்டை, சிங்கிள் பாருங்கள், சூப்பரான ஒரு டபுள் பட்டை எப்படி வருது பாருங்களேன். அதனால் நான் சொல்கிற டிப்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் என்ன ஃபாலோ பண்ணோன்னா, நம்ம அரைப்படி கோலமாவும் ஒரு படி அரிசி மாவும் கலந்து மிக்சியில் ஒரு ஒரு ரெண்டு சுற்று நல்லா நைஸாக அரைச்சிட்டோன்னா சூப்பராக வரும் கோலம். நல்லா வெள்ளை வெளியேர்னு. இதை பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு சிங்கிள் லைன் கூட நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அப்படியே நம்ம ஸ்கேலில் போட்ட மாதிரி வருது பாருங்கள். சிங்கிள் லைன் எவ்வளோ சூப்பராக வருது, டபுள் லைன் நல்லா எப்படி வருது பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? நான் உங்களுக்கு சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்டில் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஒரு ஹலோ சொல்லுங்கள், சிவம் சேனலுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்க்கலாமா? நம்ம நேற்றுக்கு ஷாப்பிங் போயிருந்தோம். ஓகேங்களா? ஷாப்பிங் போயிருந்து நல்லா சூப்பரான ஒரு கலர் கலர் பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இது நான் எங்கள் ஏரியாவில் இதை பாருங்கள், இந்த கலர் பொடி ஒரு நூறு கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஒரு நூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து தேர்ட்டி ருபீஸ் இந்த கவர். அவங்க ஒரு டம்ளரில் தான் கொடுக்குறாங்க, தேர்ட்டி ருபீஸ். நல்லா சூப்பர் சூப்பர் கலராக வந்திருக்கு இந்த தடவை. அதை பாருங்கள், எப்படியும் ஒரு ஆமாம் ஒரு நூறு கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாலலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது எங்கள் ஏரியாவில் தேர்ட்டி ருபீஸ், நூறு கிராம் வந்து தேர்ட்டி ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். கலர் கோலமாவு செம்மையாக இருக்குது பார்க்கவே. இந்த பாருங்கள், உங்களுக்காக நான் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இல்லை? ஆமாம். அப்புறம் நம்ம இந்த கலரு நல்லா செம்ம க்ரீன் ஒன்று வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், டார்க் க்ரீன் ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நல்லா டார்க் வைலட் கலர் ஒன்று ஒரு கலர் வாங்கியிருக்கோம். உங்கள் ஏரியாலலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலர் கோலமாவு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாங்கள் போடுற முழு வீடியோவும் நீங்கள் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பாருங்கள், தேர்ட்டி ருபீஸ் இந்த கவரு. ஒரு ஒரு டம்ளர் கரெக்டாக ஒரு பெரிய டம்ளரில் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு இந்த மார்கழியில் ஒரு பத்து நாள் யூஸ் பண்ணுற மாதிரி வரும் நம்ம வாங்குகிற கலர்ஸ்லாம். ஓகேங்களா? அதோ இந்த டார்க் வைலட்டு, அப்புறம் இதுவும் டார்க் க்ரீனு, ரெண்டு கலர் ஆச்சுங்களா? அடுத்தது நமக்கு இங்கே பாருங்கள், மூணாவது வந்து நம்ம வந்து லைட் க்ரீன் வாங்கியிருக்கோம் பாருங்கள். நம்ம மார்க்கெட்டுக்கெலாம் போனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த கலர் கோலமாவுலாம் அவ்வளோ கூட்டம் கலர் கோலமாவு வாங்குறதுக்கு. நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக சூப்பராக இருக்குது. போடுறதுக்கே நைஸாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து மண்ணாக இருக்கும், நம்ம போடுறதுக்கு திரி திரியாகும். இப்போல்லாம் ரொம்ப நைஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே போட்டு காட்டுறேன் பாருங்களேன்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் போடுறதுக்கே. நமக்கு அந்த மார்கழி முப்பது நாளுமே இந்த மாதிரி கலர் போட்டால் தான் நமக்கு ரொம்ப பிடிக்குமே. இது பாருங்கள், இது மயில் கலர், இது லைட் மயில் கலர், மூணாவது கலர். ஓகேங்களா? அடுத்தது ஒன்று, இந்த பாருங்கள், இந்த க்ரீன் கலரு, அடுத்தது வயலட் கலரு, அடுத்தது இந்த மயில் கலர். அடுத்த கலர் பார்க்கலாங்களா? அடுத்தது இதை பாருங்கள், இந்த நம்ம கரும்பு கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதுவும் வயலட் தான். அது அது வேறு வயலட்டு, இது வேறு வயலட். ஓகே. ம் மார்க்கெட்டில் மூட்டை மூட்டையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலர்ஸ் எல்லாம். பெரிய பெரிய மூட்டையில் நல்லா பெருசு பெருசாக பெரிய பெரிய மூட்டையில் வந்து இறங்கியிருக்கு ஃபுல்லாக கலருமே. நான் நாளைக்கு போகிறேன் பாருங்கள், நாளைக்கு உங்களுக்கு லைவ்ல வீடியோ போடுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல் வருது. மயிலாப்பூர் டைம்ஸ் ஜனவரி நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. மூணு நாள் வந்து குக்கிங், மூணு நாள் வந்து கோல போட்டி, மூணு நாள் வந்து இந்த கோலாட்டம் மயிலாட்டம் அதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இதை பாருங்கள், எந்த கலர் பாருங்கள், மிளகாத்தூள் கலர், செம்ம ரெட்டு, சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த ரெட் கலர். ஆனால் ஆக்சுவலாக இது என்ன போட்டு கலக்கிறாங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது மண், இது என்ன மண் மண்ணா இல்லை சால்ட்டா என்னன்னு தெரியல. உங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், இது எதில் சே கலக்கிறாங்க இந்த கலர் கலருன்னு சொல்லிட்டு. நம்ம சிவம் சேனலை முதல் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நாங்கள் போடுற முழு வீடியோவையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகே, இந்த பாருங்கள், நல்லா மிர்ச்சி நல்ல ரெட் கலர் ஃப்ரெண்ட்ஸ் இது. இப்போ வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு கலர் ஆயிடுச்சுங்களா? அடுத்தது பாருங்கள், அடுத்த கலர் சூப்பர் கலர். அடுத்தது Pink, light pink colour. இவ்வளோதான் வாங்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கலர் இருக்குது. இன்னும் இவ்வளோதான் வாங்க முடிஞ்சுது. எல்லாமே காலி ஆயிடுச்சு. நாளைக்கு வர சொல்லிட்டாங்க மீதி கலருக்கு. நேற்று வர நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லா கலருமே கட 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 கடன்னு என்ன காலி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், சூப்பரான ஒரு பிங்க்கு கலர் எப்படி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், <laughs> பார்க்கவே அழகாக இருக்குது. நான் இந்த கோ இந்த கலர் கோலமாவுக்காகவே சூப்பர் சூப்பராக வந்து நல்லா பேட்ஸு, அப்புறம் வந்து கேட்டு கேட் கோலம், ஆமாம், குட்டி குட்டி யானை கோலம், இதெல்லாம் இந்த இந்த கலர்ஸுக்காகவே நான் போடுவேன். நான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த சுற்றி சுற்றி கலர் போடுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து மூணு ஆறு கடைசி கோ கலர் கோலம் ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு எப்போவுமே பிடிச்ச மஞ்சள், மங்களகரமான கலர் மஞ்சளுக்கு வந்துட்டோம் கடைசியாக. பாருங்க, உங்கள் யாருக்காச்சும் தெரியுமா இந்த கலர் கோலமாவு எதில் செய்கிறாங்கன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் எதில் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு மஞ்சள், மங்களகரமான மஞ்சள் கலர், கடைசி கலர். மீதியை நம்ம இன்னைக்கு போய் வாங்குவோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எத்தனை கலர் பார்த்துருக்கோம்னு பார்க்கலாமா? பாருங்கள், இந்த க இந்த கவர் வந்து முப்பது ரூபாய். உங்கள் வீட்டுக்கிட்டலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி தெரியுது? நூறு கிராம், நூறு கிராம் முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது ஒன்று பாருங்கள், சூப்பர் பிங்க்கு கலர். ரெண்டு மிர்ச்சி கலர், மூணு கரும்பு கலர், நாலு மயில் கலர், அஞ்சு அப்புறம் வயலட் கலர், அதுக்கப்புறமா டார்க்கு க்ரீன் கலர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? டார்க்கு க்ரீன் கலர். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கலர் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மீதியை வந்து நான் நாளைக்கு வாங்கலான்னு இருக்கேன். ஏன்னா நேற்று காலி ஆயிடுச்சு, நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க அந்த அக்கா. நாளைக்கு வாங்கிட்டா மீதி நம்ம மார்கழி ஃபுல்லாக சூப்பர் கலர் கலர் கோலம் போட்டு நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி இன்னொரு, நான் முதல்ல சொன்னப்போ அதே மறுபடியும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அரைப்படி கோல மாவில் ஒரு படி அரிசி மாவு சேர்த்து நம்ம மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்று மூணு சுற்று அரைச்சோன்னா நமக்கு சூப்பரான வெள்ளை வெளிர்னு கோல மாவு கிடைக்கும். நம்ம வாசலில் போடும்போது அவ்வளவு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
நம்ம சிவம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற முழு வீடியோவையும் பாருங்கள். மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. யார் யாரெல்லாம் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல் நாலு அஞ்சு ஆறு, ஒரு நாள் குக்கிங் ஷோ, இன்னொரு நாள் வந்து கேமிங் ஷோ. நமக்கு நம்ம வீட்டில் இருந்து கோ கோலக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து கே கேரம் போர்டுக்கு கேரம் போர்டு, தாயக்கட்டை, அதுக்கப்புறம் பல்லாங்குழி, அந்த மாதிரி நாமளே எடுத்துகிட்டு போயிட்டு கேமில் கலந்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது நாள் வந்து ஃபுல்லாக ஃபெஸ்டிவல் நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணாவது நாள் தான் ஃபுல்லாகவே உணவு திருவிழா போட்டிருக்காங்க. நம்ம வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ வந்து சாப்பிடலாம். அப்புறம் அஞ்சாவது நாள் வந்து கோலப்போட்டி ஃப்ரெண்ட்ஸ். கபாலீஸ்வரர் கோயில் சுற்றி இருக்கிற மாட வீதியில் கோல போட்டி நடக்குது. யார் யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களோ முன்னாடியே வந்து பேர் கொடுத்துடணும். காலையில் வந்து பேர் கொடுத்துட்டு நம்ம ஒரு மணி போல் ஃபெஸ்டிவல் அந்த இது நடக்கும். அப்போ வந்து கோல மாவு, கலர் கோல மாவு எல்லாத்தையும் நம்மளே எடுத்துகிட்டு போகிற மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனவரி மூணு நாலு மூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கு யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து சேரணுமோ அழகாக வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம திறமையை வெளிப்படுத்துறதுக்கான சான்சஸ் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல போட்டி முடிஞ்ச உடனே வந்து என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம மயிலாப்பூரில் அந்த காலத்தில் வச்சிருந்த அந்த பழங்கால ப பொருள்லாம் வச்சு எக்ஸிபிஷன் வைப்பாங்க, பொருட்காட்சி, அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் டான்ஸு, கபாலீஸ்வரர் கோயில் வாசலில் டான்ஸ் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பார்க்கலாம். எல்லாமே நடக்க போகுது. ஓகேங்களா? எனக்கு இந்த பேபி பிங்க் ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பேபி பிங்க்கு, சூப்பராக இருக்குல்ல இந்த கலரு, அவ்வளோ அட்டகாசமான ஒரு கலர். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே வாங்க வாசலில் போய் பார்க்கலாமா நம்ம என்ன கோலம் போட்டிருக்கோம் இன்னைக்கு சொல்லிட்டு. ஓகே, என்னோட வாசலில் நான் குட்டியாக ஒரு ஸ்மைலி வரைஞ்சிருக்கேன் பாருங்க.
இனிமேல் தான் நம்ம வாசலில் சூப்பராக இதை இதெல்லாம் வச்சு கலர் கலராக போட போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். சூப்பராக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை முழுசாக பாருங்கள். வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you friends. Bye bye for வாட்சிங். உங்கள் ஏரியாலலாம் இந்த இந்த கவர் எவ்வளோ வாங்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவில் தேர்ட்டி ருபீஸ். நல்லா சூப்பர் சூப்பராக இருக்குது. அப்படி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கலன்னா நம்ம மயிலாப்பூர் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் மாட வீதியில் ஃபுல்லாகவே ஒரு மாட வீதியில் ஒரு பத்து பதினஞ்சு கடைங்க இந்த கலர் கோலமாவு தான் வச்சுருக்காங்க. வந்து வாங்கிட்டு போங்க. ஓகேங்களா? Okay, thank you friends. Bye bye. Bye friends. Bye bye friends. Okay, bye bye. Thank you thank you for வாட்சிங். வேறு ஒரு நல்ல வீடியோவில், இதை விட வேறு நல்ல வீடியோவில் நாங்கள் போடுற மயிலாப்பூரில் ஃபெஸ்டிவல் நடக்கும்போது போடுற எல்லா வீடியோவுமே பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஜனவரி மூணுலேருந்து ஓகேங்களா? வந்து என்ஜாய் பண்ணுங்கள் மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலை. ஓகே, அதுக்கப்புறம் தெப்பம் தை தை மாதம் நடக்கிற தெப்ப உற்சவம்னு நம்ம லைவில் பார்க்கலாம். ஓகேங்களா? கபாலீஸ்வரர் குளத்தில் தப்பு தெப்ப திருவிழா நடக்கும். அதையும் நம்ம வந்து லைவில் பார்க்கலாம் உங்கள் சிவம் சேனலில் லைவாக. Okay, thank you for வாட்சிங் friends. Okay, bye bye. Sivam channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முழு வீடியோவையும் பாருங்கள். Thank you friends. Bye bye.